Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயிலு பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு வராங்க. இத பாக்குற பழனி, என்னப்பா தங்கமயிலு கடைக்கு வேலைக்கு வருதா? சரவணா இது உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு பழனி கேக்குறாரு. தங்கமயில் உடனே, ஆமா மாமா, பாண்டியன் மாமா தான் வேலைக்கு வர சொன்னாங்க. படிச்சுட்டு ஏன் சும்மா இருக்கிற, அதனால நீயும் வேலை பாருன்னு சொல்லி அத்தை கூட சொன்னாங்க. அதனாலதான் நானு இந்த கடைக்கு வேலைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இல்லையே மச்சான் லேடிஸ் கடைக்கு வர்றத ஒத்துக்கிற மாட்டாரே, உன்னை எப்படி அனுப்புனாரு? உடனே சரவணா, ஆமா இவங்க பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்கல்ல, எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்காங்கல்ல, இவங்களுக்கு தானே அவ்வளவு கணக்கு வழக்கம் தெரியும், அதுக்காக தான் அப்பா பொறுப்பா கடைக்கு அனுப்பியிருக்காரு. இல்ல தங்கமயிலே அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. போங்க மாமா, எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு தங்கமயில் பழனிக்கு சொல்லிடுறாங்க. தங்கமயிலோட அப்பா, வாமா நீ வந்து கல்லால உட்காரு, நீ வந்த பிறகு இந்த கல்லால உட்கார்ந்த பிறகுதான் இந்த கடைக்கே ஒரு அழகு இருக்குது, கடையோட முதலாளி நீ அப்படின்னு தங்கமயிலோட அப்பா பேசுறாரு. சரவணனுக்கு பொசு பொசுன்னு வருது கோவம் கோவமா. பாண்டியன் கடைக்குள்ள வந்தவொடனே, பழனி இந்த இந்த இடத்துல எல்லாம் டெலிவரி இருக்கு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போ, ஒரே நேரத்திலே கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பழனிக்கு ஒரு வேலை சொல்றாரு. சரவணா வாடா, நாம போய் அந்த கூட்டுறவு பேங்க்ல போய் கொஞ்சம் பணம் கேட்டுட்டு வரலாம்டா, வாடா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ஒரு இடத்துல கேட்க வேண்டியிருக்கு, அதான் நீயும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சரவணனா பாண்டியன் கூட்டிக்கிட்டு போறாரு. பாண்டியன் சரவணனை கூட்டிட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. பழனியும் அதே மாதிரி டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியில கிளம்புறாரு. என்னம்மா தங்கமயிலு, கடையில யாருமே இல்லாட்டி நீ எப்படி சமாளிப்ப அப்படின்னு பழனி கேக்குறாரு. இல்ல சித்தப்பா, நான் அதெல்லாம் பாத்துக்கிருவேன், நீங்க தைரியமா கிளம்புங்க அப்படின்னு தங்கமயிலு பழனியையும் அனுப்பி வச்சிடுறாங்க. திடீர்னு ஒருத்தர் கடைக்குள்ள வராரு. ஏமா சார் இல்ல அப்படின்னு கேக்குறாரு. யாரு? மாமா வெளியில போயிருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வருவாங்க, என்னைய பாத்துக்கிற சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. இல்லம்மா, பாண்டியன் சார் இருந்தாருன்னா அவர்கிட்ட நான் ஏற்கனவே ஒண்ணு சொல்லியிருந்தேம்மா, அத வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன பொருள் எடுத்து வைக்க சொன்னீங்களா? நான் எடுத்து தரட்டுமா? அட அது இல்லம்மா, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரணும், அதான் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன், எடுத்து வச்சிருப்பாரு, வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். இத்தனை மணிக்கு வர சொன்னாரு, இப்பதான் போன் பண்ணுனேன், நான் வெளியில போறேன், மருமக கடையில இருக்கு வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னாரு, அதாம்மா வாங்குறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்றாரு. ஐயோ பண விஷயமா, அதெல்லாம் மாமா வந்த பிறகு வாங்கிக்கோங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அட என்னம்மா விவரமா சொல்லிதான் அனுப்புனாரு, என்னம்மா அவர் மருமக நல்லா படிச்ச புள்ள, விவரமான புள்ள, தைரியமான பொண்ணுன்னு சொன்னாரு, நீ என்னம்மா இவ்ளோ பயப்படுற, ஆஃப்டர் ஆல் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இத கொடுக்க யோசிக்கிற அப்படின்னு அந்த ஆள் சொன்ன உடனே தங்கமயில் அப்பா, ஆ என் பொண்ணு நல்ல தைரியமான பொண்ணுதான், படிச்ச பொண்ணுதான். அம்மா நீ எடுத்து கொடுமா, சம்மந்தி வரட்டும், மிச்ச விஷயத்தெல்லாம் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் அப்பாவும் ஊக்கம் கொடுக்கறாரு. தங்கமயில் கல்லாவை திறந்து பாக்குறாங்க. நிறைய பணம் இருக்கு. பணத்தை எண்ணி ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்து குடுக்கறாங்க. இதை எதுக்க நிக்கிற ஆளு பாத்துக்கிட்டே இருக்கான். அவ்வளவுதாம்மா, நான் பாண்டியன் சார் கிட்ட சொல்லிக்கிறேன், ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடுறான். என்னம்மா வந்த ஆளு இப்படி எல்லாம் பேசுறான், படிப்பை பத்தி பேசுறான், எனக்கெல்லாம் சுள்ளுன்னு கோவம் வருதுமா, அதுவும் என் மகளை பார்த்து இப்படி எல்லாம் கேக்குறது என்னால ஒத்துக்கிறவே முடியாது அப்படின்னு தங்கமயில அப்பா சொல்றாரு. எப்பா போதும் நிறுத்துங்க, இந்த ஆள் யாரு எவருன்னே தெரியாம ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன், எனக்கு அதுவே பதக்கு பதக்குன்னு இருக்கு. மாமா வந்து ஏதாவது திட்ட போறாங்க, நீ என்னமோ எடுத்துக்குடு எடுத்துக்குடுன்னு என்னை அதட்டுற, உன் பேச்ச கேட்டு எடுத்து கொடுத்தேன் பார் அப்படின்னு தங்கமயில் தலையில அடிச்சுக்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு போனவன் இன்னொரு ஆள்கிட்ட சொல்றான், டேய் பாண்டியன் ஸ்டோர்ல ஆம்பளைங்க யாருமே இல்ல, ஒரு பொம்பளை தான் கடையில கல்லால உட்காந்துருக்கா, அதுவும் பாண்டியனோட மருமகளாம். பாண்டியன் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்ன உடனே கட்டு கட்டா பணம் வச்சிருக்கு, எண்ணி எடுத்து கொடுத்துச்சு. அந்த ஒரு கட்டை தூக்கி எண்ணுறதுக்கே அந்த பிள்ளைக்கு தெரியல, இப்பதான் நான் போய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள்கிட்ட சொல்றான். அந்த ஆள் உடனே, அப்படியா, அப்ப சரி, இந்தா நான் போய் பேசி வாங்கிட்டு வரேன், நீ ரெண்டாயிரம் ரூபாய் தானே வாங்கியிருக்க, என் கைவரிசைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள் வேகமா வரான். என்னம்மா எல்லாம் ரெடியா, பாண்டியன் சார் எங்க அப்படின்னு அவன் வேகமா கேக்குறான். மாமா வெளியில போயிருக்காக அப்படின்னு தங்கமயிலும் சொல்லுது. அட என்னம்மா இந்த நேரத்துக்கு வர சொன்னாரு பாண்டியன் சாரு, இப்பதான் போன் பண்ண, கடைக்கு வந்துருவேன் அப்படின்னு சொன்னாரே, மருமக கடையில இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இந்தம்மா கணக்கு எழுதி இருக்கிறேன் பேப்பரு, இத படிச்சு பார்த்துட்டு எனக்கு பணத்தை கொடு அப்படின்னு கேக்குறாரு. என்ன என்ன பணம், எதுக்கு பணம், என்னம்மா பேப்பர்ல நல்லா எழுதியிருக்கேன் பாரு அப்படின்னு ஒரு பேப்பரை நீட்டுறான். ஃபுல்லா எழுதி இருக்கு. ஐயோ இதுல என்ன எழுதிருக்குன்னே தெரியலையே, என்னன்னு தெரியாம எப்படி நான் பணத்தை கொடுக்கறது? என்னம்மா உன்னை ரொம்ப பெருமையா பேசினாரு படிச்ச புள்ளன்னு சொல்லிட்டு, ஏமா பத்தாயிரம் ரூபாமா, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், இது பாண்டியன் எழுதி கையெழுத்து போட்ட பேப்பர் தான் இது, குடு அப்படின்னு சொல்லி அந்த ஆளு அதட்டி பேசுறான். தங்கமயிலோடப்பா, ஆ நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? என்னம்மா நீ படிச்ச புள்ள தானே, இல்ல படிக்காத புள்ளையா? பத்து பன்னெண்டு படிச்சிருந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் படிக்க தெரியாதுமா, இதை நாங்க வக்கீல் வச்சு எழுதுனது, உனக்கு அதெல்லாம் படிக்க தெரியாது போல இருக்கு, சரி விடு, பாண்டியன் மருமகளுக்கு படிக்க தெரியலன்றது பெரிய அசிங்கம் தான், நோ படிச்ச புள்ளைய கட்டிட்டு வந்தோம்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு அந்த ஆளும் பேச்ச கொடுத்த உடனே தங்கமயிலப்பா, என்ன நீங்க அப்படிலாம் பேசுறீங்க? தங்கமயிலு நீ அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு இவர் கேக்குற பணத்தை எடுத்து கொடுமா. எப்பா சும்மா இருப்பா, இவர் பத்தாயிரம் ரூபாய் கேக்குறாரு, ஏற்கனவே ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனதையே எனக்கு இன்னும் பதக்கு பதக்குன்னு இருக்கு, இப்ப இவர் பத்தாயிரம் ரூபாய் கேக்குறாரு. அட என்னம்மா நீ படிக்காத புள்ளையா நீயே அப்படின்னு மறுபடியும் அந்த ஆளு கேட்கும் போது தங்கமயிலுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரோஷம் வந்து, இப்ப என்னங்க பணம் தானே தரணும், அதுக்கு எதுக்கு படிப்பை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கல்லால இருந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எண்ணி எடுத்து கொடுக்கறாங்க. பரவாயில்லம்மா நீ ரொம்ப புத்திசாலிதான், நீ படிச்ச புள்ளதான், கரெக்டா பேப்பரை படிச்சு பார்த்துட்டு பணத்தை எண்ணி எடுத்து கொடுக்கற பாரு அப்படின்னு சொல்லி, இந்த பேப்பரை நீயே வச்சுக்கோ, பாண்டியன் வந்தவன காட்டு அப்படின்னு பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. தங்கமயிலு, பரவாயில்ல, நாம ரொம்ப புத்திசாலித்தனமா தான் பேசி இருக்கிறோம், நம்ம கரெக்டா தான் பேசி இருக்கிறோம் அப்படின்னு தனக்கு தானா ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே சரவணனும் பாண்டியனும் உள்ள வராங்க. பழனியும் டெலிவரி முடிச்சுட்டு வராரு. என்னம்மா ஏதாவது வியாபாரம் நடந்துச்சா அப்படின்னு பழனி கேக்குறாரு. ஆஹ் ஒன்னு ரெண்டு வியாபாரம் நடந்துச்சு, ஒரு சோப்பு ஒரு பிஸ்கெட்டு அப்படின்னு. அவ்வளவுதானாமா, வேற யாரும் வரலையா அப்படின்னு பழனி கேக்கும்போது, ஆமாண்ணே ரெண்டு பேர் வந்தாங்க, மாமா ஏதோ காசு கொடுக்கணுமாம்ல அப்படின்னு சொல்லி கேக்கும்போது, ஐயோ திருட்டு பசங்க வந்துட்டாங்களா, நீ எதுவும் காசு கொடுக்கல இல்லம்மா அப்படின்னு பழனி கேக்குறாரு. என்ன சித்தப்பா சொல்றீங்க, திருடுங்களா அப்படின்னு பேசும்போது சரவணன் உடனே, என்னமாமா என்னாச்சு? இல்லடா சரவணா, ரெண்டு பேர் வந்தாங்களாம் பணம் கேட்டு. ஏய் பணம் எடுத்து கொடுத்தியா அப்படின்னு சரவணனும் அதட்டுறாரு. அது வந்து மாப்பிள சும்மா இருங்க மாப்பிள, அவன் தங்கமயில விவரம் தெரியாத புள்ள, படிச்ச பிள்ளைய கல்லால உட்கார வச்சிருக்கணும் அப்படியெல்லாம் பேசுனாங்க. அதுதான் நானே ரோஷப்பட்டு எடுத்து கொடுமான்னு சொன்னேன். ரெண்டாயிரம் ரூபாய் முத ஒரு ஆள் வந்து வாங்கினான், அடுத்த ஒரு ஆள் பத்தாயிரம் ரூபாய் கேட்டான். அதுவும் பேப்பர்லாம் காமிச்சான்ப்பா, வக்கீல வச்சு எழுதியிருக்காராமே சம்மந்தி அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்றாங்க. பாண்டியன் பதறாரு. என்ன வக்கீல வச்சு எழுதுறமா? இல்லையே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, யாருக்குமா காசு கொடுத்த? நான் வர்ற வரைக்கும் நீ பொறுமையா இருக்க வேண்டியதானே, பணம் வந்து தருவாங்கன்னு சொல்லலாம்ல, நீ எதுக்குமா கல்லால இருந்து காசு எடுத்த அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்ல மாமா, நீங்க எழுதுனதுன்னு சொன்னா படிச்சு பார்த்துட்டு கொடுக்க சொன்னா, நானும் படிச்சு பார்த்தேன், அதான் கொடுத்தேன். ஐயோ அப்ப மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சா? தங்கமயிலு பத்தாயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் எடுத்து கொடுத்துட்டாங்கன்ற விஷயம் சரவணனுக்கு தெரிஞ்சவன, ஏய் மக்கு மக்கு, படிச்சிருந்தா தானே தெரியும் உனக்கு, பன்னெண்டாவது படிச்ச நீ எல்லாம் கடையில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க, படிச்சென்ற பெருமை வேற, இந்த பேப்பரை படிச்சு பார்க்காம நீ கேட்டோன்னு பத்தாயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்தியா அப்படின்னு ஆத்திரத்திலையும் கோவத்திலையும் தங்கமயில் படிக்கலன்ற விஷயத்த உளறிடுறாரு சரவணன். இத கேக்குற பாண்டியன், டே சரவணா என்ன சொன்ன இப்ப? தங்கமயிலு பன்னெண்டாவது படிச்சிருக்குதா? டே தங்கமயிலு எம்ஏ லிட்ரேச்சர் இல்லடா சொன்னாங்க அவங்க அப்பா அம்மா அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சியோட கேக்குறாரு. சரவணன் இப்பதான் தெரியுது, கோவத்திலையும் ஆத்திரத்திலையும் உளறிட்டோமே, அப்பா என்னன்னு எடுத்துக்க போறாரு, கவலைப்படுவாரே அப்படின்னு நினைச்சு, அப்பா அது வந்துப்பா. டேய் உண்மையை சொல்றா, தங்கமயில் எம்ஏ படிச்சது அப்பனா அது பொய்யா? அப்பா ஆமாப்பா. டேய் தங்கமயிலு இப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு, தங்கமயில ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போனாங்கன்றதே அதிர்ச்சி தாங்க முடியல, தங்கமயிலு எம்ஏ படிக்கலைங்கிறது என்னால இன்னும் ஏத்துக்கிற முடியலடா. எப்படிடா ஒரு மனுஷங்களால பொய் சொல்லி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? படிக்காத பொண்ணை எப்படிடா படிச்சேன்னு சொல்ல முடியும்? டேய் சரவணா நீ எதுவும் தெரியாம உளறலைல அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. மச்சான் மச்சான் நீங்க எதுவும் பதட்டமாகாதீங்க, அதை நம்ம அப்புறமே விசாரிப்போம், நீங்க உட்காருங்க மச்சான், உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிரப்போகுது. டேய், ஒவ்வொரு ரூபாயா நின்னு உட்காந்து சம்பாரிச்சவர்றா, கஷ்டப்பட்டு இந்த கடையில இருந்து மாசம் பூரா உழைச்சாதான்டா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்படி ஒரே நிமிஷத்துல ஏமாந்துருக்காங்க, மச்சானால அதை தாங்கிக்க முடியாது. டேய் அப்பாவை பிடிச்சி உட்கார வைடா அப்படின்னு பழனி புலம்புறாரு. தங்கமயில அவங்க அப்பாவும் அது வந்து சம்மந்தி, அது வந்து இல்ல நான் தான் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்றாரு. என்னையா நீதான்? இல்ல தங்கமயில படிச்ச பிள்ளையா, நீ படிச்சு பார்த்துட்டு குடு அப்படின்னு சொன்னாங்க, நான் தான் ரோசப்பட்டு குடுமான்னு சொல்லிவிட்டேன். யார் அப்பா விட்டு காசை யாரா எடுத்து கொடுக்க சொல்றதே, எதுக்கியா சொன்னேன்? ஆ, தங்கமயில பத்தி படிப்பை பத்தி பேசுனாங்கன்னு ஓங்கி ஒரு அறை விடுறாரு சரவணன். படிக்காதவளை படிக்காதவன் தான் சொல்லுவாங்க. என்ன உன் பொண்ணு என்ன ரொம்ப படிச்சதா? நீங்களே பொய் சொல்லி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்களோ அப்படின்னு சரவணன் கோவத்தோட சொல்லும்போது பாண்டியன் அப்படியே அசையாம தங்கமயிலையும் தங்கமயில் அப்பாவையும் கண்ணை நிமித்தி பாக்குறாரு. தங்கமயில் உடனே, ஐயோ போச்சு போச்சு, இந்த அப்பாவுக்காக நான் இங்க வந்து இப்ப என் உண்மையெல்லாம் வெளியில வருதே, என்னையவும் வீட்டை விட்டு துரத்த போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வெளியில வராங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.